ரஷ்யாவில் போர் நீடித்து வரும் நிலையில் அது ஐரோப்பிய நாடுகளிலும் தாக்குதல் மேற்கொள்ளப்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போர் மூண்டால் அதற்கு ஜெர்மன் நன்கு தயாராக இல்லை என்பதை பத்திரிகையாளர் ஆன்வில்லின் புதிய ஏஆர்டி ஆவணப்படம் தெளிவுபடுத்துகிறது. Fear of War: The Germans at a Turning Point என்று பெயரிடப்பட்டுள்ள குறித்த ஆவணப்படம் அவசர காலங்களில் மக்கள் ஒளிந்து கொள்வதற்காக இயங்கும் பதுங்கு குழிகளின் பற்றாக்குறை பற்றி விவரித்துள்ளது. ஐரோப்பாவில், குறிப்பாக ரஷ்யாவில் இருந்து அதிகரித்து வரும் பதட்டங்கள் காரணமாக பல நாடுகள் போர் ஆயத்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றன. ஜெர்மனியின் இராணுவம் அதன் உபகரணங்களை புதுப்பித்து வருகிறது. மேலும் தலைவர்கள் இராணுவ சேவையை மீண்டும் கொண்டு வருவது பற்றி பேசுகிறார்கள். ஜெர்மனியில் இன்னும் ஐநூற்று எழுபத்தொன்பது பொது பதுங்கு குழிகள் உள்ளன. ஆனால் அவை எதுவும் தற்போது இயங்கவில்லை. இந்த பதுங்கு குழிகளில் பல பழையவை. அவை இரண்டாம் உலகப் போரின் போது கட்டப்பட்டவை. இந்த பதுங்கு குழிகளால் மக்கள் தொகையில் பூஜ்ஜியம் தசம் ஐந்து வீதத்தை மட்டுமே பாதுகாக்க முடியும். ஒரு போர் அல்லது தாக்குதல் நடந்தால் மில்லியன் கணக்கான ஜெர்மனியர்களுக்கு பாதுகாப்பான இடமில்லாமல் போய்விடும். அவசர நிலையின் போது, குறிப்பாக போக்குவரத்து அல்லது மூடப்பட்ட பொது போக்குவரத்தின் போது இந்த பதுங்கு குழிகளை அடைவது கூட மிக கடினமாக இருக்கும் என்று நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ஜெர்மனி உண்மையில் போருக்கு எவ்வளவு தயாராக உள்ளது என்பது குறித்த பல கேள்விகளை இந்த ஆவணப்படம் மூலம் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.